விஜய் பத்தி பேசுவோமா? விஜயோட அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க?
பேச பேச அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முன்னாள் முதலமைச்சர்
சரி, அரசியல் கட்சி இயங்குவதற்கு யாருக்கும் உரிமை இருக்கிறது. துவங்குவதற்கு
அவரோட நீங்க டீல் பண்ணிருக்கீங்கல்ல, அவர் தரப்போட 2011 செல்வி Jayalalitha அனுப்பி போய் பார்த்தல பேசியிருக்கிறீங்க, அந்த இயக்கத்தோட பணியாற்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இல்லை, அவரை சந்திப்பதற்கு நாங்கள் சென்றோம். அவர் வெளியே ஒரு படப்பிடிப்பில் இருக்கின்ற ஒரு சூழல் இருந்தது. அவருடைய தந்தையார் திரு சந்திரசேகர் அவர்களை நாங்கள் சந்தித்து பேசினோம்.
எஸ்எஸ்சி
அவர் அம்மா அவர்கள் சொன்னதை அவரிடம் சொன்னோம். அவருடைய ஆதரவை பெறுவதற்காக நாங்கள் சென்றோம். நானும் திரு Sengottaiyan போனோம்.
Senkottaiyan
கரெக்டாக வச்சுருக்கீங்க.
நீங்களும் அவர் வந்துதான் சொன்ன.
எங்களை அன்பாக வரவேற்றாங்க. நல்லா காஃபி டிஃபன்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். நான் அம்மா சொல்கிறத நான் வந்து என் சன்ட்ட கலந்து பேசிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த தேர்தலில் வந்து அவங்க வந்து சரி வாய்ஸ் கொடுக்கறதுக்கு
அவர் எஸ்எஸ்சி வாய்ஸ் கொடுத்தாரு, ஆனா விஜய் வரல.
அது ஏதோ பல காரணங்கள் இருக்கலாம். அது அவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரியாதுல்ல.
இன்னைக்கு அவர் அரசியலுக்கே வந்துட்டாரு. அவரு
வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டார். நான் சொன்னேன் வரவேற்குன்னு சொல்லிட்டேன் நான் ஏற்கனவே.
எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணிக்கு வரவேற்பார் போலவே, அக்கார்டிங் டு சம் இன்ஃபர்மேஷன்.
விஜய்
ஒரு AIADMK ஒரு மேஸ் ஹீரோவான விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்தா அது ஒரு பலமான கூட்டணியா பார்க்க மாட்டீங்களா?
இந்த பிரச்சனையில் அருமை சகோதரர் திரு விஜய் அவர்கள் நல்ல முடிவு எடுப்பார்கள். அவருடைய நிறுத்தி நிதானத்தோடு தான் அவர் வந்து அவருடைய செயல்பாடுகள்லாம் இருக்கிறது என்பதை நான் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு அரசியல் இயக்கம் எந்த இலக்கை நோக்கி போகிறது, அந்த இலக்கு வந்து அனைத்து மக்களையும் சமமாக பாவிக்கின்ற இலக்கா, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட இலக்கா, அனைத்து மக்களையும் ஒரு சேர எண்ணுகின்ற எண்ணம் அந்த தலைமைக்கு இருக்கிறதா என்பதெல்லாம் பார்த்து தானே சார் முடிவு பண்ணுறாங்க அவங்க. இது வரைக்கும் இந்த தேர்தலில் அவர் நிற்கலை. ஒரு தேர்தல் என்று அவருடைய கொள்கை பிரகடனங்கள் என்ன, மக்களை நாடி இருக்கிறதா அப்படிலாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு என்ன மக்கள் தீர்ப்பு இருக்கோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் திரு விஜய் அவருடைய எதிர்காலம் இருக்கிறது.
நீங்க அவரோட இணைந்து அரசியல்
இல்லை, புதுசாக தொடங்கியிருக்கிறார். அவருடைய கொள்கைகள்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார். அது நம்மளுக்கு புரியுது. அதுபடி இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். அப்படி அவர்கள் உறுதி தந்தால் யார் யாருடனும் கூட்டணி சேரலாம்.
AIADMK விஜய் கூட்டணி இயல்பான கூட்டணி நினைக்கிறீங்களா?
அவங்க ரெண்டு பேரும் தான் சார் சொல்லணும்.
ஆனா ஒருவேளை உங்களெல்லாம் இணைக்காம அவர் வந்து அந்த கணக்கு வச்சிருக்காரோ, AIADMK விஜய் பாமக இதர கட்சிகள்லாம் சேர்ந்தா அது ஒரு வலுவான ஒரு கூட்டணியா?
நீ அப்படியே ஒரு கனவு உலகத்திலேயே சஞ்சரிச்சுட்டு இருக்கீங்க. எது சேர்ந்தா அது, அது சேர்ந்தா இது. இதுக்கு நான் எப்படி சார் பதில் சொல்ல முடியும்?
சரி சரி.
மக்கள் தான் தீர்ப்பு.